இப்ப பாருங்க, இது எனது வீடு. எனது வீட்டுல இந்த பாருங்க, உள்ள போறோம் பாருங்க. இந்த பாருங்க, தென்காசி 9ஆம் வார்டு உடைய வீட்டுல தண்ணி வர எப்படி வந்து பாருங்க. இப்படி வந்தா எப்படி தண்ணி பிடிப்பது? சுத்தமாக தண்ணீர் வரமாட்டேங்குது. இதான் பாத்தீங்களா, எந்த அளவுக்கு மெதுவாக சொட்டு சொட்டா விழுந்தா என்னைக்கு தண்ணியை பிடிச்சி நிரப்ப. அங்க பாருங்க, இதுதான் குடம், இது பைப்பு, இது தண்ணி இப்ப வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்படி விழுந்தா எப்படி வந்து செய்யறது? பைப்பு திறந்தா இருக்கு, திறந்த வழியில தான் இருக்கு, ஆனா தண்ணி வரமாட்டுக்கு. நகராட்சியில சார்ந்தவங்க கொஞ்சம் இப்ப லைட்டா இப்ப வருது, அப்படியே நின்று பாருங்க, வருதா? இப்படி வந்தா எப்படி தண்ணி பிடிப்பது? அன்பார்ந்த உறவுகளே, இதை வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து கொண்டு போகணும். இந்த பாருங்க, இப்படி தண்ணி விழுந்தா எப்படி பொதுமக்கள் பிடிப்பது? குறைவாகவே, அது ரொம்ப ரொம்ப குறைவா தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப குறைவா விழுது. சில சமயம் அப்படியே நின்றுது. இந்த குடத்தை எப்படி பிடிச்சிருக்காங்கன்னா இப்படி இப்படி போறதா கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிட்டு வேணுங்க நிப்புறாங்க. இது நகராட்சி. இந்த பைப்பு தம்பி, இந்த தண்ணி தொகை தம்பி. இந்த பாருங்க, இவர் தான் வீட்டு சம்மந்தப்பட்டவர். தண்ணியே காணோம். எப்படி வந்து கைப்ப பண்றது? நகராட்சி சம்பந்தப்பட்டவர் கண்டிப்பாக இதை கவனத்துல கொள்ளணும். பாருங்க அன்பார்ந்த உறவுகளே, இதுதான் தண்ணி. இவ்வளவு கம்மியா விழுந்து தண்ணி எப்படி மக்கள் பிடிக்க? இப்படி தண்ணி விழுந்தா எப்படி வந்து மக்கள் தண்ணி பிடிக்கிறது? இதுதான் தென்காசி 9ஆம் வார்டுடைய நிலைமைங்க. பாருங்க, தண்ணி இப்படி விழுது தண்ணி. எப்படி மக்கள் வந்து குறைகளை தீர்க்க முடியும்? நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப ரொம்ப கம்மி தண்ணியா விழுது. இதுதான் உங்கள்கிட்ட காட்டிருக்கோம். இந்த பாருங்க, இப்படி விழுந்தா தண்ணி எப்படி பொதுமக்கள் பிடிப்பது? பாருங்க, இவ்வளவுதான் தண்ணி வருது. ரொம்ப குறைவா வந்துட்டால மக்கள் சிரமமா இருக்கு. பாருங்க, இந்த தெரு மொத்த மக்கள் வந்து தண்ணீர் குறைவா இருக்கு. நம்ம என்ன செஞ்சோம்னா, இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு நல்ல தண்ணி பைப்பு இருந்துச்சு. அந்த நல்ல தண்ணி பைப்பை நம்ம மக்கள்கிட்ட பேசி இந்த இடத்துல வந்து மதினா நகரில் வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தண்ணிக்கு ரொம்ப சிரமப்படுதாங்க. ஆகையினால இந்த மதினா நகருக்கு போட்டு போட்டுன்னு சொல்லி இந்த மக்கள் சார்பாக பேசி நம்ம அனுப்பணும். ஆனால் இந்த தெரு மக்களுக்கு இங்கே தண்ணி சரியாக வரமாட்டேங்குன்னா மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நகராட்சி நிர்வாகம் சம்மந்தப்பட்டவங்க வந்து உடனே நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் சார்பாக கேட்டு. இந்த உறவுகளே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் தண்ணீர் விடப்படுது. இத்தனை விஷயங்கள் இந்த தெரு மக்கள் வந்து பொதுமக்களுடைய நலன் அக்கறை கொண்ட மக்களாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில் இருந்த தண்ணியை கூட மதினா நகருக்கு போகணும் என்று மக்களுக்கு எடுத்துரைத்து நாம் தான் என்ன செஞ்சோம், மதினா நகருக்கு அந்த வாட்டரை நம்ம மாற்றி விட்டோம். சரிங்களா? இப்போ இந்த பகுதியில் வந்து தண்ணீர் குறைவாக 9ஆம் வார்டில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நேரத்தையும் கம்மியாக வரதுனால தண்ணி பிடிக்க முடியல. முதல் கட்டமாக நகராட்சி சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லும்போது அந்த வால்வை அதிகமாக திறந்து விட்டனால தண்ணி சீராக வந்துச்சு. இப்போ வால்வை குறைவாக விடுறதுனால தண்ணி இங்கே வரமாட்டேங்குது. அப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட வரலன்னா எப்படி குடிக்கிறதுக்கு மக்கள் செய்ய முடியும்? அதனால் சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தென்காசி பரடி தெரு, அதாவது VTSR கல்யாண மண்டபத்து வடக்கு நோக்கி வரும்போது 1, 2, 3, 4 தெருவில் தண்ணீர் வரத்து குறைவாக இருக்குது. ஆகையினால சம்பந்தப்பட்ட நகராட்சிகள் இது தனியாக வால்வு அமைத்து தனியாக தண்ணீர் திறந்து விடணும். மக்களுக்கு தண்ணீர் வர குறைவாக இருக்குது. தண்ணீர் வரத்தை வரக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தினாதான் மக்கள் இங்கு சரியாக இருக்க முடியும். வாழ்க வளமுடன். தென்காசி நகராட்சி உட்பட்ட இடத்திலிருந்து உங்களுக்காக தென்கை சாரலுக்காக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரா. வாழ்க வளமுடன்.